செண்பகராமன்புதூரில் கயிறு தயாரிக்கும் ஆலையில் தீப்பிடித்து எரிந்ததால் பரபரப்பு. தீயணைப்பு வீரர்கள் விரைந்து வந்து தீயினை அணைத்தனர். ஆரல்வாய்மொழி பூதப்பாண்டி சாலையில் செண்பகராமன்புதூர் யோகீஸ்வரர் காலனி அருகே செண்பகராமன்புதூர் பகுதியைச் சார்ந்த ராஜன் என்பவருக்கு சொந்தமான கயிறு தயாரிக்கின்ற ஆலையுள்ளது. தற்போது பணிகள் நடைபெறாத காரணத்தினால் கயிறு தயாரிக்க பயன்படுகின்ற தும்பினை கம்பெனியில் உள்ள குடோனில் அதிக அளவில் சேமித்து வைக்கப்பட்டிருந்தது. மாலை சுமார் ஆறு முப்பது மணியளவில் தும்பு வைக்கப்பட்டிருந்த குடோனில் பயங்கரமாக தீப்பிடித்து எரியத் தொடங்கியது. இதனை பார்த்த யோகீஸ்வரர் காலனி பகுதியைச் சார்ந்த பொதுமக்கள் உரிமையாளர் ராஜாவுக்கும் செண்பகராமன்புதூர் முன்னாள் ஊராட்சிமன்ற தலைவர் கல்யாணசுந்தரத்திற்கும் தகவல் தெரிவித்தனர். சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்த உரிமையாளர் ராஜா கதவினை திறந்து பார்த்தபோது குடோன் இருக்கும் பகுதியின் அருகே திறந்தவெளியிலுள்ள புல்புதரில் தீ பிடித்ததும் அத்தீயானது குடோனில் உள்ள தும்பில் தீ பிடித்ததும் தெரியவந்த நிலையில் பொதுமக்கள் உதவியுடன் தீயினை அணைக்க முயன்றபோது தீயினை அணைக்க முடியவில்லை. இதனிடையே முன்னாள் ஊராட்சிமன்ற தலைவர் கல்யாணசுந்தரம் நாகர்கோவில் தீயணைப்புத் துறைக்கு தகவல் தெரிவித்தார். தகவலின் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த தீயணைப்பு துறையினார் தீயனை முற்றிலுமாக அணைத்தனர். தீப்பிடித்த பகுதியின் அருகே யோகீஸ்வரர் காலனி மற்றும் இந்திரா கூட்டு குடியிருப்பு காலனி ஆகியவை உள்ள நிலையில் தீயினை அணைத்ததால் பெரிய விபத்து தவிர்க்கப்பட்டது.
நான் தான் போய் சொன்னேன்.
யாருமே இல்லை சொன்னா இப்பவுமே வந்திருக்கோம். இப்போ தான் அங்கே தகவல் போயிருக்கு.
இதைத்தான் நான் நூறுக்கு ஃபோன் அடிச்சு சொல்லி அவங்க அவங்க ஃபோன் அடிச்சு அவங்களே என்கிட்ட பேசினாங்க.
நூறு
இப்போ அங்கேருந்து ஃபோன் அடிச்சு பேசினோன்னா ஆறாம் ஸ்டேஷன்லேருந்து ஃபோன் அடிச்சு பேசினாங்க. அது மாதிரி இப்போ ஃபயர் சர்வீஸ் வந்து சொல்லிட்டாங்க சொல்லியிருக்காங்க.
என்ன ஃபயர் சொல்லியாச்சுன்னா உடுங்க சிலிண்டர் கிடக்கா ராஜா?
சிலிண்டர் கிடக்கு ராஜா உள்ள.
ராஜா.
அப்புறம் அடிச்சு கிடக்குற தீயாரு. ம் தீயார் அடிச்சு கிடக்குற. ஹலோ.